மக்களுக்கு நம்மளால என்ன செய்ய முடியுமோ யோசிக்கண்ணா. மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
குறிப்பாக ஈஷா மையத்தில் சிவராத்திரி அந்த நிகழ்ச்சியில் விழாவில் எஸ்பி வேலுமணி அவர்கள் முன்னாள் அமைச்சர் AmitShah வை சந்தித்து ஒரு 8 நிமிடம். அவர் தனியாக நிற்கிற வரைக்கும் தான் அவருடைய திமுக எதிர்ப்புக்கு மரியாதை. ஒரு பிஜேபியோட சேர்ந்துட்டாருன்னா அது குறையும்.
வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம், நன்றாக இருக்கிறேன்.
திமுக தான் ஒரே எதிரி, மற்ற கட்சிகள்லாம் எங்களுக்கு எதிரி கிடையாதுங்க அப்படிங்கிற வார்த்தைய EPS சொல்றாரு. இன்னொன்னு, சிதறி கிடக்கக்கூடிய அந்த வாக்குகளை எல்லாம் சேர்த்து திமுகவை வீழ்த்துறது தான் அப்படிங்கிறதையும் அவர் சொல்றாரு. அப்ப கிட்டத்தட்ட அவர் என்ன ஒரு கூட்டணி மனப்பான்மைக்கு வர்றாரு?
அது அவர் நிறைய நெருக்கடிகளுக்கு ஆளாகி இருப்பதாக தகவல்கள் வருகின்றன. குறிப்பாக ஈஷா மையத்தில் சிவராத்திரி அந்த நிகழ்ச்சியில் விழாவில் எஸ்பி வேலுமணி அவர்கள் முன்னாள் அமைச்சர் AmitShah வை சந்தித்து ஒரு 8 நிமிடம் பேசியதாகவும், அவங்க வந்து ஆல்ரெடி ADMK வந்து மிகுந்த அழுத்தத்தில் இருக்கிறது கூட்டணி வேண்டும் என்பதில் தெளிவாக AmitShah நிலையை தெளிவுபடுத்தி விட்டார். நீங்கள் வந்து ADMKயோட எங்களுக்கு அலையன்ஸ் வேணும், இல்லைன்னா நீங்கள் அதுக்கான விலையை கொடுப்பீங்க அப்படின்றது. ஆல்ரெடி அந்த பார்ட்டியில் பெரும்பாலான தலைவர்கள் வந்து பிஜேபி அலையன்ஸை தான் விரும்புவதாக தகவல்கள் வருகின்றன. எஸ்பெஷலி அந்த கொங்கு ரீஜனில் இருக்கக்கூடிய தலைவர்கள். அந்த அழுத்தம் ஒரு பக்கம் இருக்கிறது. ஒரு கட்டத்துக்கு மேலே அவரால் ப்ரெஷரை வித்ஸ்டாண்ட் பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அன்னைக்கு அவருடைய ஸ்டாண்ட் வந்து ரொம்ப வித்தியாசமான ஸ்டாண்டு. இது வரைக்கும் கடந்த 1.5 ஆண்டுகளாக 2023 ஆகஸ்ட் செப்டம்பர் ஆகஸ்ட்டில் என்டிஏ கூட்டணியை விட்டு வெளியில் வந்த பிறகு முதன்முறையாக வந்து அவர் வந்து பிரதான எதிரி திமுக தான் சொல்லிட்டு பாஜகன்னும் போது பாஜக கீஜகலாம் இப்போ பேசக்கூடாது அப்படின்னா அதை ரூல் அவுட் பண்ணல அவர். அது இல்லைன்றதை உறுதியாக சொல்ல. அன்று மாலையே எல்லா தொலைக்காட்சிகளும் விவாதம் வந்து மீண்டும் பாஜக அதிமுக கூட்டணி தான் அப்படின்னு நடத்தும் பொழுது, வழக்கமாக இதற்கு முன்னால் இப்படிப்பட்ட செய்திகள் வரும்போது அடுத்த நாளே அமைச்சர் குறிப்பாக அமைச்சர் ஜெயக்குமார், முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாரிடம் வந்து அப்படி எதுவும் இல்லைன்னு வரும். எடப்பாடி என்ன சொல்லுவார், நான் எங்கெங்க சொன்னேன் அப்படின்னு. அந்த மாதிரி எந்த மறுப்பும் இதுவரையில் இது கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆக போது வரல. இந்த மாதிரி அலையன்சஸ் எப்படி ஃபார்ம் ஆகும்னா இப்படி தான் ஃபார்ம் ஆகும். ஸோ அவங்க அதிமுக பாஜக கூட்டணி வருவதற்கான வாய்ப்புகள் தான் பிரகாசம்னு நான் நம்புகிறேன். அவருக்கு வேறு வழி கிடையாது. நாள் ஆக ஆக இங்கே தமிழ்நாட்டில் டிஎம்கே ADMK அலையன்ஸ் தான் வந்து நிற்க போகுது. இன்றைக்கி கிட்டத்தட்ட விஸ்வரூபம் எடுத்திருக்கிற ஒரு கட்சியை அதில் அவங்க விஸ்வரூபம் எடுத்திருக்காங்கன்றதை விட பர்செப்ஷன் வாரில் அடுத்து நாங்கள் தான் ஜெயிக்க போகிறோன்ற ஒரு ஒரு அந்த ஒரு கருத்தை, அந்த பர்செப்ஷனை உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய ஒரு கட்சியை நெரேட்டிவை தன் கண்ட்ரோலில் வச்சிருக்கக்கூடிய கட்சியை எதிர்க்கிறதுக்கு இன்னொரு பெரிய கட்சி தேவை என்பது தான் அதிமுகவோட நிலைப்பாடாக இருக்கும். அவங்க பிஜேபியை நோக்கி நகர்றாங்கன்னு தான் எனக்கு தோணுது. என்னுடைய அசஸ்மெண்ட் அந்த 19 அலையன்ஸ், 21க்கும் 19க்கும் வித்தியாசம், தேமுதிக 21ல் இல்லை. என்னுடைய அசஸ்மெண்ட் 19 அலையன்ஸ், அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக, இந்த இவர் Krishnasamy, AC Shanmugam, Parivendhar, John Pandian, GK Vasan, அந்த வளரும் கட்சிகள் அவங்க எல்லாம் சேர்ந்த ஒரு மெகா அலையன்ஸை தான் அவங்க பிளான் பண்ணுறாங்க. அதற்கான வாய்ப்புகள் அதிகம் தான் எனக்கு தோணுது. ADMK பிஜேபி அலையன்ஸ்க்கான வாய்ப்புகள் அதிகன்றது தான் என்னுடைய கணிப்பு. ஒரு விஷயம் புரிஞ்சுக்குவாங்க, இன்றைக்கி திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய பிரதான கட்சிகள் இருக்குன்னு சொல்லக்கூடிய தொலைக்காட்சி வாதங்களில் தினமும் மேடைகளை அலங்கரிக்கக்கூடிய 8-10 தொலைக்காட்சிகளை 7லேருந்து 9 வரைக்கும் அலங்கரிக்கக்கூடிய கட்சிகள் இருக்குல்ல, 2 இடதுசாரிகள், விசிகா, காங்கிரஸ், இவங்க 4 பேரும் சேர்ந்தாலும் 8%, 2 லெஃப்டோட ஓட் பேங்க் சேர்ந்து 2%, விசிகா 1%, காங்கிரஸுக்கு 4லேருந்து 5%, 8%, சீமானுக்கு 8% இருக்குது. நாளைக்கு குறையலாம், அது வேறு. ஸோ 4 கார்னர் ஃபைட் கூடவும் கூடலாம்.
கூடவும் கூடலாம்.
I agree, கூடவும் கூடலாம். 4 முனை போட்டி தான் தமிழகத்தில் சாத்தியம் தான் நான் நினைக்கிறேன்.
இதுல அதிமுக கூட்டணியோட சீமான் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? அவர் பாஜகவோட இப்ப நெருக்கங்கிற மாதிரியான அவருடைய வார்த்தைகள், இதே மாதிரி சீமானுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா பாஜக வர்றது, இப்போ இந்த விஷயங்களை எல்லாம் வச்சு பார்க்கும்போது சீமானையும் சேர்த்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு குறைவுன்னு எனக்கு தோணுது. ஏன்னா சீமானோட வாக்குகள் சீமான் பிஜேபி கூட்டணியில் சேர்ந்தால் குறையும். பாலிடிக்ஸ் வந்து எப்பயுமே 2 + 2 4 கிடையாது, சம்டைம்ஸ் 0. இப்போ நீங்கள் எப்படி பாருங்களேன், திமுக ஒரு 30%, 25% ஓட்டு இருக்குது. அண்ணா திமுக இன்றைக்கி இருக்க அண்ணா திமுக 20% ஓட்டு இருக்குது. 25 20 சேர்ந்தா 45 ஆகிடுமா? இல்லை, 15 ஆகிடும். ஏன்னா ட்ரெடிஷ்னல் டிஎம்கே ஓட்டு ADMK போகாது, ட்ரெடிஷ்னல் ADMK ஓட்டு பிஜேபிக்கு போகாது.
இந்தியா கூட்டணி மாதிரி
இந்தியா கூட்டணிக்கு ஒரு எய்ம் இருக்குது, ஆன்டி மோடியும்
இங்கேயும் அதே மாதிரி திமுகவை வரணுமா வர வேணாமா?
இல்லை. அது சீமானோட வாக்கு வங்கி வந்து தமிழ் தேசியமும் சம்மந்தப்பட்ட வாக்கு வங்கி. அந்த 8%ன்றது 0 ஆகாது, அதை நான் ஒத்துக்கிறேன். பட் அது 6% ஆகும், 5% ஆகும். அது அவங்களுக்கு லாஸ். சீமான் தனியாக நிற்கிறது பிஜேபிக்கு லாபம். அவர் உடைப்பார். அவர் பிஜேபியோட சேர்ந்தால் அந்த வாக்குகள் டிரான்ஸ்ஃபர் ஆகாது. பிஜேபியோட எய்ம் வந்து இங்கே டிஎம்கேவை பலவீனப்படுத்தணும், ஆட்சியை விட்டு அகற்ற வேண்டும் என்றால் கண்டிப்பாக அது வந்து அவங்க நிறையா ஸ்ட்ராட்டஜிக்கலாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க, பண்ணுவாங்க. இதில் ஏடிஎம்கேவோடு அவங்க சேர்றது மாதிரி சீமானையும் சேர்த்துப்பாங்களான்னா எனக்கு தெரிஞ்சு அதுக்கு வாய்ப்பு குறைவு. ஏன்னா அதில் லாபம் கிடையாது அவங்களுக்கு, ஓட் டிரான்ஸ்ஃபர் ஆகாது.
சீமானோட வாக்கு வங்கியில் வந்து இன்றைக்கி ஒரு 8% இருக்குன்னா பிஜேபி பிடிக்காத வாக்கு வங்கி அது. அது ஒன்றும் எல்லாம் பிஜேபிக்கு பிடிச்சது கிடையாது. ஓட்டு போடாமல் நின்றுடுவான் அவன். அது கணிசமாக குறையும்.
ஆனா திமுகவுக்கு எதிராக தானே சார் சீமானுக்கு அதிகமா இங்க இருக்கக்கூடிய மாநில அரசியல்ல பாஜகங்கிறத தாண்டி இது திராவிடத்துக்கு எதிர் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாக்கு வங்கி இருக்கு சீமானுக்கு.
கரெக்டுங்க, அது பிஜேபியோட
அதான் தமிழ் தேசிய வாக்கு வங்கி. இப்போ அதிமுக திராவிடம் அப்படின்னா கூட திமுக எதிர்ப்பு அளவுக்கு வீரியம் அங்க இல்லை அப்படிங்கிறப்போ கூட வாய்ப்புகள் இல்லையா?
இல்லை இல்லை, ஏன்னா அந்த வாக்கு வங்கி வந்து கணிசமாக பிஜேபிக்கும் எதிரான வாக்கு வங்கி.
இல்ல.
அவர் தனியாக நிற்கிற வரைக்கும் தான் அவருடைய திமுக எதிர்ப்புக்கு மரியாதை. ஒரு பிஜேபியோட சேர்ந்துட்டாருன்னா அது குறையும், அழியும்னு சொல்லலை, குறையும். அது செய்ய மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச அவருடைய ஆளுமையை பொறுத்தவரையில் அவர் இப்படியே தனியாக நின்று தான் பேசின்னு இருப்பார். நாலு முனை போட்டி நோக்கி தான் தமிழ்நாடு நகருதுன்னு எனக்கு தெரியுது. நாலு முனை போட்டி வந்தாலே கடினமான ஒரு நிகழ்வு தான் அது. வந்து ஃபார் the first time யாருக்கும் மெஜாரிட்டி இல்லாமல் ஒரு தொங்கு நாடாளுமன்ற சட்டமன்றம் அங்க அசம்பிளி வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் தான் எனக்கு தோணுது. For the first time Tamil Nadu moving towards hung assembly. அது ஸ்டாலினுக்கும் தெரியுது. அதனால தான் இப்போ நீங்கள் சமீப நாட்களாக அவர் கடந்த ஒரு வாரமாக அவருடைய நடவடிக்கைகள் பாருங்களேன், இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு Hindi, anti Hindi, 3 language formula, new education policy தாண்டி டீலிமிட்டேஷனுக்கு எதிராக தினம் அக்ரஸிவாக எதுக்கு மத்திய அரசை எதிர்க்கிறார் அவர், கடுமையாக எதிர்க்கிறாங்க. அந்த மோடிக்கு எதிராக அந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் இருந்த அளவுக்கு தமிழ்நாட்டுக்கு விரோதமாக மத்திய அரசு, மத்திய சர்க்கார் இருக்குது அப்படின்னு அந்த ஒரு நெரேட்டிவை பில்ட் பண்ணிக்கிட்டே இருந்து அதுக்கு நாங்கள் தான் மொத்த குத்தகைதாரர்னு சொல்லி அந்த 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 நிறைய தங்களை சுற்றி அந்த நெரேட்டிவை கட்டமைச்சு வாக்குகளை வாங்குறதுக்கான வேலை தான்.
பிம்பம்.
அஃப்கோர்ஸ் இன்னும் 1 இயர் இருக்குது, அது இப்பயே செய்கிறாங்க. தினம் தினம் ஒரு காரியத்தை அவர் பண்ணிகிட்டு இருக்காரு.
நன்றி சார்.
நன்றி மேடம், நன்றி நன்றி நன்றி.
இதுவரை பத்திரிகையாளர் திரு மணி அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.
மக்களுக்கு நம்மளால என்ன செய்ய முடியுமோ யோசிக்கண்ணா. மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.